சவுக்கு சங்கர் மேலே காண்டுனா சவுக்கு சங்கரை கூப்பிட்டு வச்சு குளிப்பாட்டுங்கடா. பாவம்டா, அந்த ஹவுஸ் ஓனர் என்னடா பண்ண? எனது வீடு அவரது இல்லையா, நான் சொந்த வீடு இல்லை நினைச்சேன்னு இப்போ சொல்லி கதறிக்கிட்டு இருக்காங்க எல்லாம். ஐயா ஹவுஸ் ஓனருக்கு இப்போ என்னடா பதில் சொல்ல முடியும்? சவுக்கு ரொம்ப நல்லவன், உத்தமன், சத்தியவன், சென்னையில் கண்டெடுத்த சேக்குவேரா அப்படிலாம் யாரும் சவுக்குக்கு சப்போர்ட் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. அதுவும் ஒரு விதமான இதுதான், அந்த கூட்டத்தோடு சேர்ந்தது தான் வைங்கள. என்ன அது இந்த சைடில் உள்ளதை பேசவே பேசாது, ஒன்லி அந்த சைடு உள்ளதை மட்டும்தான், அதே நேரத்தில் உண்மையை மட்டும்தான் பேசுது. இப்போ சவுக்கு பேசுனதுல ஏதாச்சும் காண்டாச்சு இல்லை, சவுக்கு பேசுனது பூரா முழுக்க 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 சப்பா கட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சு தூக்கி கொண்டு போய் கேஸை கொடுத்தோம்னா ஆளை கொண்டு போய் உள்ளே போட்டுருவாங்க, அதுக்கு ஆள் தயாராக இருக்கு. ஆனால் இங்கே தூக்கிட்டு இவங்க போனாங்க பார்த்தீங்களா ஒன்று, அதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ ஐயா மோடி ஐயா ஸ்டாலினை பேசுகிறார், ஐயா ஸ்டாலின் ஐயா மோடியை பேசுகிறார், அண்ணாமலைன்னு ஸ்டாலினை பேசுகிறார். பதிலுக்கு அண்ணாமலையை வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. எல்லார் வீட்லேயும் கொண்டு போயிட்டு சாக்கடையும் மலத்தையும் அள்ளி போட்டு வந்துடலாமா? முடியுமா முதல்ல? ஆனால் சவுக்க ரொம்ப ஈஸியாக உள்ளே போயிட்டாங்களே, ஏன்? எந்த தைரியத்தில் இவங்க? இது கிட்டத்தட்ட ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி கொலை பண்ணுறதுக்கு சமம். இப்போ கர்நாடகாவில் ஒரு லேடி பத்திரிகையாளர் பிரகாஷ்ராஜ் இருக்காப்புல, அவரை விடிய காலையில் சுட்டு கொன்னாங்கல்ல, சுட்டு கொன்னாங்க. இந்தியாவே கொதிச்சுது. அவங்க துப்பாக்கியால் சுட்டாங்க, இவங்க பக்கெட்டில் அள்ளி போய் சுட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ அந்த மலத்தை அள்ளி கொண்டு போய் கொட்டி, சாக்கடையை அள்ளி கொண்டு போய் வீட்டில் கொட்டி, இத்தனைக்கும் சொந்த வீடு கூட கிடையாது, அது ஓனர் எவனோ ஒருத்தன். இப்போ அந்த ஓனர் பாவம் இல்லை, இல்லை யோசிச்சு பாருங்க, அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க. இப்படி கொண்டு போய் குடி, அவன் இப்போ யூபியில் புல்டோசர்லாம் வச்சு இடிக்கிறான் இல்லை, அந்த புல்டோசர் வச்சு இடிக்கிறதுக்கும் இப்படி இவங்க பக்கெட் பக்கெட்டாக கொண்டு போய் கொட்டுனதுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து சாதனை லிஸ்ட்டில் விடுதலை போராட்டமாக பண்ணுறிய என்ன? அள்ளி கொண்டு போய் கொட்டுறதுக்கு அவன் மேலே ஏதாச்சும் பிரச்சனை பூரா பொய் சொல்லிக்கிட்டே திரியிறான். எங்கள் தலைவரை பற்றி எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக இல்லாததையெல்லாம் சொல்கிறான். தூக்கி உள்ளே வைங்க. ஸ்டேஷனுக்கு போயிருக்க வேண்டியதானே, கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே, பேசவே கூடாதா என்ன ஒருத்தன்?
அவன் பேசுனதுல எந்த அளவுக்கு உண்மை, எது உண்மை? அவன் பேசுனது ஒருவேளை உண்மையாக இருந்தால் நீங்கள் கையில் கொண்டு போனதை கொண்டு போய் அப்படியே உங்கள் தலைவர்கிட்ட கொட்டுவீங்களா? போகிறவன் நான் இந்த கட்சிக்காரன் தான் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு குப்பை வண்டிக்காரங்க அந்த தூய்மை பணியாளர் இருக்காங்கள அப்படியே போயிருக்காங்க சார், குப்பை அள்ளுறவங்க மாதிரியே போயிருக்கான். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஏன் அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே நீ போய் ஒளிஞ்சு உட்காந்துருக்க? அவன் சவுக்கு சங்கர் ஒன்றும் சாட மாடையாலாம் சொல்லலைல்ல, நேரடியாக சொல்லியிருக்கான் அந்த மனுஷன். நீ நேரடியாக கேட்க வேண்டியது தானே, என்னடா ஆதாரம் இருக்கு உன்ட்ட, உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு எனக்கு சொல்லு. சொன்னால் அவன் எடுத்து கொடுத்தாலும் கொடுப்பான். அப்பேற்பட்ட ஆள் அவன். இல்லாமல் எதையும் சும்மா வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டு போகிறதுக்கு இல்லை. இப்போ அந்த மனுஷன் மீடியாவே எனக்கு வேண்டான்ட்டான். ஏன்னா இவைகளுக்கு போராடி எங்கள் மேலே பழி கொடுக்க நான் தயாராக இல்லை. இதுதான் அவரோட கணக்கு. அதாவது தெரியாத்தனமாக போய் சண்டை போட்டு ஒருத்தனை சாவடிக்கிறது வேற. லைவா லைவாக ஒருத்தன் நான் இப்போ இவன் வீட்டுக்கு தான் போக போகிறேன், என்னென்ன செய்ய போகிறேன்றதை பாருங்கன்னு பகிரங்கமாக பண்ணிட்டு போயிருக்காங்க. வேங்கை வயலில் யார் அந்த விஷயத்தை பண்ணா அப்படின்றது தெரியாது, அதனால கண்டுபிடிக்கல. டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு உட்கார வச்செல்லாம் டெஸ்ட் எடுத்தாங்க. இதில் யார் பண்ணா, ஏன், அதாவது எவ்வளோ பேர் பண்ணாங்க நல்லா தெரியுது. இப்போ அந்த வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ அந்த வீடியோவில் இருக்கிறவங்க எல்லாம் தூய்மை பணியாளர்கள்ன்றாங்க. ட்ரெஸ்ஸு போட்டால் யூனிஃபார்ம் காக்கி சட்டையை போட்டால் போலீஸ் ஆயிடுவியா? இல்லை வெள்ளை கலர் சட்டையை போட்டு கேப்பை போட்டால் கஸ்டம் ஆஃபீஸர் ஆயிடுவியா? அந்த இதை மட்டும் போட்டுக்கிட்டு தூய்மை பணியாளர், எந்த தூய்மை பணியாளர் போனால் முதல்ல இது தூய்மை உங்கள் பேரை சொல்லி அவங்க அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கே நீங்கள் கடந்து அவங்கள போட்டு அடிக்கணும். உண்மை அதுதான். இது சவுக்கு சங்கருக்காக பேசுறது கிடையாது சார். இன்னைக்கு அவன் வீட்டுக்கு போனது நாளைக்கு எவன் வீட்டுக்கு வேணாலும் போகலாம். உண்மையில எவன் வீட்டுக்கு வேணாலும் போகலாம். அதுக்கு இதுக்கு வந்து எதையுமே நாங்கள் பண்ணாமல் கண்டும் காணாமல் எதையும் செய்யாமல் வாயை பொத்திக்கிட்டு ஒரு கவர்மெண்ட் இருக்கும்னா அந்த கவர்மெண்ட்டு நம்மளை சுடுகாட்டில் வச்சு நடத்துகிற கவர்மெண்ட்டுக்கு சமம். நெசமா நம்மளை நீ எதையுமே பேசக்கூடாது. நாங்கள் என்ன பண்ணாலும் அதை நீ பாராட்டிக்கிட்டே இருக்கணும். வேற மாதிரி பேசு. திருடுனேன் அதை கொடுக்க மாட்டேன், கொள்ளையடிக்கிறேன் அப்படிலாம் சொல்லாத. திறமசாலி, நல்ல கம்மியான முறையில் எப்படி எவ்வளோ நல்ல வேலை வாங்குறாரு பாருங்க, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ மிச்சம் பண்ணி அப்படி பேசி பழகுன்றாங்க. அது எப்படி பழகுவீங்க? இப்போ நேரடியாக திமுகவுக்கு போயிட்டாங்க, தாவுறாங்க. ஏன் திமுகவுக்கு தாவுறாங்க? கவர்மெண்ட் ரூலிங் பார்ட்டிக்கு ஏன் தாவுறாங்கன்னா ஆக்ஷன் எடுக்க வேண்டியது அவங்க. ஆக்ஷன் எடுக்கணும். எடுக்காம வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா உள்ளூருக்குள்ளேயே உன்னால் ஒழுங்காக ஒன்றும் பண்ண முடியல. இவ்வளோ ஊரறிய நட நடக்கிற ஒரு சம்பவம், ஒன்றுமே தெரியாமல் ஒதுக்குப்புறமாக நடக்கிற விஷயங்களில் நீங்கள் எப்படி நடவடிக்கை எடுத்து எங்களை பார்த்துப்பீங்கன்னு நாங்கள் நம்புறதுன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்களேன். போயிருக்கு இவ்வளோ தூரம் வந்து தைரியமாக, அதாவது ஒரு தப்பு செய்கிறதுக்கு தடயம் இல்லாமல் செய்கிறது வேற. எல்லா எவிடன்ஸையும் இவங்களே எடுத்து கொடுத்து எடுத்துக்கோ எடுத்துக்கோ, இவங்களால எங்களை எதுவும் பண்ண முடியாதுன்றாங்க. கேட்கறது இப்போ அந்த ஆள் அனாதையாக நிற்கிறான். அவனுக்கு இனிமேல் எவனும் வீடு கொடுக்க மாட்டான். ஆஃபீஸு ஆல்ரெடி கோயிந்த காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஆள் இனிமேல் எனக்கு மீடியாவே வேணான்ட்டான். அவன் ஒரு சைடாக எதிர்க்கலாம், சவுக்கு சங்கர் ஒன் சைடில் வந்து மனுஷன் இருக்கலாம். ஆனால் அந்த ஒன் சைடாக அவன் சொன்னதும் எல்லாமே சுத்த பொய்ன்னு எவனாச்சும் ஒருத்தன் சொல்லுங்க பார்ப்போம். சம்மந்தப்பட்டவங்களே அதை பற்றி எதுவுமே இது வரைக்கும் பேசுறது இல்லையே. சம்மந்தப்பட்டவங்க கூடுமான வரைக்கும் ஒரு சில பேர் வந்திருப்பாங்களாம், பேசியிருக்கலாம். ஆனால் எழுபத்தஞ்சு சதவீதம் அவர் பேசுனதுக்கு எதிர்பேச்சே கிடையாது. இப்பையும் சொல்லியிருக்காங்க, இந்த பேச்சுக்கு இந்த பேச்சுக்கு இது வரைக்கும் யாரும் இல்லைன்னு மறுப்பு சொல்லலை. இவன் சொன்னது தப்புன்னு சொல்லலை, ஏன்டா சொன்னதான் போய் சுற்றி அடிச்சிருக்காங்க.